எட்டாத புகழுக்குரிய பட்டுக்கோட்டையாரை பற்றி இறுதியாக 8 மணிக்குள் முடித்துவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் நம்முடைய காவிரி மைந்தன் அவர்கள். இங்கே பேசியவரெல்லாம் பட்டு பட்டு என்று சொன்னார்கள். பட்டுக்கோட்டை என்பது ஊர் அல்ல, மனிதனுடைய மன உணர்வை நெஞ்சில் பட்டு எழுதியதால் அது பட்டுக்கோட்டை. இங்கே நம்முடைய நீதிக்கெல்லாம் நடுநாயகம் இருக்கின்ற வள்ளிநாயகம் இருக்கின்றார். இங்கே பேசிய அனைவருமே வாழ்த்துரை என்ற பெயரிலே பேசாவிட்டாலும் சிறப்புரை என்ற வகையிலே பேசியிருக்கிறார்கள். அதுதான் பேச்சு. ஏனென்றால் பட்டுக்கோட்டையை பற்றி பேச வேண்டும். வெறும் வாழ்த்துரை என்று எங்களுக்கு போட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு வாழ்த்துரை அல்ல, அது சிறப்புரையாக இருந்தது. ரெண்டு இருவருமே அருமையாக பேசினார்கள். பட்டுக்கோட்டையை நெஞ்சில் பட்டு பேசினார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் யார்? பட்டுக்கோட்டையாரின் பட்டு மனசு என்று சொல்லப்படுகிற நம்முடைய மெய் ரூஸ்வெல்ட் அவர்கள். மெய் ரூஸ்வெல்ட் அவர்கள் கடந்த 30 ஆண்டுக்கு மேலாக இந்த விழாவினை சிறப்புற நடத்தி வருகின்றார். பட்டுக்கோட்டையாருடைய விருதினை நானும் 5 ஆண்டுகளுக்கு முன்பாக பெற்றிருக்கிறேன் என்பதை எனக்கு மிக மகிழ்ச்சி. நினைவெல்லாம் எங்கே செல்கின்றன? பட்டுக்கோட்டையை பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் நமக்கு பழைய நினைவுகளின் அடிச்சுவட்டிலே அவர் எழுதிய பாடல்களை கேட்கிற பொழுது பொது உடைமை தத்துவம் மட்டுமல்ல, நெஞ்சை வருடக்கூடிய வார்த்தைகளும் அங்கே இடம்பெற்றிருக்கும். அப்படி பட்டுக்கோட்டையாருடைய பாடல்களை இன்றைய இளைஞர்களுக்கு ஊட்ட வேண்டும் என்று சொன்னால் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் குறிப்பாக ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி என்பதை கல்லூரிகளிலே பள்ளிக்கூடத்திலும் பாடங்களாக வைக்க வேண்டும். பாடத்தில் அல்லது அறிக்கையில் சொல்ல வேண்டும். அதுபோல தூங்காதே தம்பி தூங்காதே என்ற பாடலையும் மாணவர்களுக்கு புகட்டி அவர்கள் எழுச்சி ஊட்ட வேண்டும். இன்றைய இளைஞர்கள் இதையான் சிந்திப்பார்களா என்று நினைகள் கண்டிப்பாக இருந்தாலும் கூட பட்டுக்கோட்டையாருடைய அந்த பழம்பெரும் பாடல்கள் என்றும் அழியாதவை. கவிஞன் பிறக்கிறான், அதற்கு பிறகு வாழ்கிறான், பிறந்த பின்னால் இறந்த பின்னாலும் வாழ்கிறான். அதுதான் முக்கியம். கவிஞர்கள் பிறக்கிறார்கள், அதற்கு பிறகு வளர்கிறார்கள். ஆனால் வளர்ந்த பின்னாலும் கூட இறந்த பின்னாலும் கூட நிலையாமை தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு புகழுடன் எழுதுகிறார்கள். அப்படிப்பட்ட கவிஞர்கள் தான் மிகச்சிறந்த கவிஞராக மதிக்கக்கூடியவர் தான் பட்டுக்கோட்டையார். நம்முடைய மெய் ரூஸ்வெல்ட் அவர்கள் ஆண்டுதோறும் எடுக்கக்கூடிய இந்த விழாவிலே மிகச்சிறந்த முறையிலே அவருடைய நினைவுகளின் அடிச்சுவட்டை மறவாது போற்றக்கூடிய ஆற்றலாக இருக்கின்றார். இங்கே ஒரு கருத்தை சொல்லியாக வேண்டும். பட்டுக்கோட்டை முதன் முதலிலே ஆராய்ச்சி செய்தவர் நம்முடைய பேக்கி பிரபாகரன் அவர்கள், முனைவர் பட்டம் பெற்றவர். என்னிடம் அவர் முனைவர் பட்டம் பெற்றதா சிறப்பல்ல, அவருடைய பட்டத்திற்கு சிறப்பு அது. அந்த பட்டத்தினுடைய அறிக்கை என்னன்னாக்கா ஹைலி கமெண்டட், அதுதான் முக்கியம். அவருடைய ஆய்வேடு ஹைலி கமெண்டட் என்று வந்தது மிக சிறப்பு. அந்த பட்டு அவருக்கு அந்த நேர்முக வாய்மொழி தேர்விலே எவ்வளவு கூட்டம் வந்தார்கள். அன்னைக்கு மெய் ரூஸ்வெல்ட் வந்தார்கள். அவ்வளவு அருமையான பேச்சு அவருடைய, நான் எழுதியது அவர்தான் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே மிகச்சிறந்த முறையிலே இந்த நூலை அவர் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு தொடக்கம் இது. இறுதியது நம்முடைய மணிமேகலை வசந்த அவருடைய பட்டுக்கோட்டையை பற்றி இறுதியாக பிஹெச்டி பட்டம் வாங்க இருக்கிறார், சப்மிட் பண்ணிட்டீங்க இல்லையா, இருக்கிறார். இன்றைய விருதாளர்களை பற்றி பேச வேண்டுமானால் பேசிக்கொண்டே போகலாம். பேசியவர்களே பெரும்பான்மை பேராசிரியர் பெருமக்கள். திரு ராமதாஸ் அவர்கள் புதுகை வணிக வரி ஆணையராக இருந்து ஓய்வு பெற்றவர் இருந்தாலும் கூட அவர் ஓய்வுக்கு பின்னால் தான் அவருடைய திறமை நமக்கு தெரிகிறது. ஓய்வுக்கு முன்பாகவும் தெரிந்தது. மிகச்சிறந்த ஒரு படைப்பாளராகவும் நாடக நடிகராக இருந்தது. உண்மையிலேயே இந்த விருதுக்கு தகுதியான் என்பதை நாம் அறிகின்றோம். அதை போலவே உலகநாயகி பழனி, தமிழ்நாடல்ல இந்தியா அல்ல, உலகமெங்கும் அவருடைய பெயர் ஒலித்து கொண்டே இருப்பதால் உலகநாயகி பழனி என்பது பொருத்தமாக இருக்கும். மலையிலிருந்து பழனி அருள் புரிகிறான், இவர் சென்னை நகரிலிருந்து பலருக்கு தமிழ் அருள் புரிகிறார். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு பேராண்மை மிக்க போராளின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த தமிழ் போராளி. எந்த தலைப்பு தந்தாலும் அதை மிக திறம்பட சொல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். அது மட்டுமல்ல, படைப்பாளர் படித்துக் கொண்டே போவார்கள், எழுத்தாளர் எழுதி கொண்டே போவார்கள். ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரு நிர்வாக திறமையை எப்படி நடத்த வேண்டும் என்பதை இலக்கிய ஆளுமையை கொண்டிருப்பவர் தான் அவர். எத்தனை மன்றங்கள், எத்தனை கழகங்கள் எல்லாவற்றையும் கரைத்து குடித்து எல்லாம் இந்த பேசுகிற பொழுது எல்லோரும் அசர வைக்கக்கூடிய அற்புதமான பேச்சு அவருடைய பேச்சு. அவருக்கு மிகச்சிறந்த இந்த விருதை தந்திருக்கிறார்கள். அவருக்கு உண்மை பாராட்டு. இதே கீதம் எப்பொழுதுமே டாரன்சியல் டவுன் போற ஸ்பீச் என்று குறிப்பிடுவார்கள். அவர் எப்பொழுதும் மின்னலில் நாரெழுத்து தான் பேசுவார். அது ஒளிமிக்கதாக இருக்கும். மிகச்சிறந்த ஒரு சென்ற வாரத்துக்கு முன்பாக கும்பகோணத்தில் என் நூலை வெளியிட்டவர் அவர் பேசினார். ஒரு அரை மணி நேரம் பேச்சு. அந்த நூலை எழுத்தண்ணி படித்தவர் என்பதற்கு அவர் சிறந்த சான்று. மிகச்சிறந்த பேச்சாளர். மேரி ரூஸ்வெல்ட் சொன்னது போல பாடவும் செய்வார்.
அதான் முக்கியம். ஏன் பாடுகிறோன்னா பேசிக்கிட்டே இருப்போம், சில பேர் தூங்குவாங்க. அந்த தூக்கத்தை எழுப்பதற்காக பாட்டு பாடி அந்த உரத்து சிந்தனை எழுத்திடுவார். அருமையான ஒரு படைப்பாளர். அவரும் இங்கே நமக்கு விருது பெற்றிருப்பது மிக மகிழ்ச்சி. கஸ்தூரி ராஜா, கஸ்தூரி ராஜாவுக்கு தனி மனம் உண்டு. மற்ற மனங்களை காட்டிலும் கஸ்தூரி மனத்திற்கு அதிகமாக உண்டு. அவர் எழுதிய அவர் பாருங்க, 4 நாளுக்கு முன்னாடி தான் விருது வாங்கினார், விக்ரம் விருது. அந்த விருதை நானும் அவரை அறிமுகப்படுத்தினேன். அவருடைய தற்குறிப்பு இருக்குல்லவா, பயோடேட்டா, 40 பக்கங்கள். வியப்பாக இருந்தது. எவ்வளவு நூல்கள், எவ்வளவு கருத்தரங்கங்கள் இந்திய அளவிலும் பன்னாட்டரங்கிலும் மிகச்சிறந்த முறையிலே அவர் பேசிய பேச்சும் சரி, எழுதிய கட்டுரை சரி, பலருடைய வார்த்தைகளை பெற்றிருக்கின்றார் அவர். அது மட்டும் இல்லை, அவர் சென்ற நாடுகளெல்லாம் மிகச்சிறந்த உலகநாய பழனி சென்ற நாடுகளெல்லாம் அங்கே கற்றோருக்கு சென்றவெல்லாம் சிறப்பு சொல்லலே, அது உலகநாய பழனிக்கு பொருந்தும். அதுபோலவே கஸ்தூரிராஜாவும் தம்முடைய கவிதை ஆற்றலால், மரபு கவிதையால், புது கவிதையால் விருது பெற்றிருக்கிறார். அவர் இன்று பெற்றிருக்கின்ற விருதுக்காக நாம் அவரை வாழ்த்துகிறோம். அதே போலவே மணிமேகலை சித்தார்த் பசிப்பினி நீக்கினால் மணிமேகலை, கல்வி பசியை நீக்கினார் இவர். முக்கியம். அந்த அளவுக்கு மாணவரிடம் பேசுகிற பொழுதும் சரி, சொல்லக்கூடிய கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுதும் திறம் படைத்த என்பதை மணிமேகலையுடைய பேச்சு வன்மை நமக்கு காட்டுகிறது. அவரும் இந்த சிறப்பான பரிசினை பெற்றிருப்பது மிக்க மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. இங்கே கூடியிருக்கின்ற அனைவருமே பட்டுக்கோட்டை நன்றாக அறிந்தவர்கள். நான் முதலேயே அரசியல்வாதி போல அவர்களே அவர்களே என்று சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம், எல்லாம் தெரிந்த முகங்கள் தான். இப்படி மிகச்சிறந்த இந்த விழாவினை கிட்டத்தட்ட 8 மணிக்குள்ளே முடிக்க வேண்டும் என்று நம்முடைய பேக்கி அவர் சொன்னார்கள். மிகச்சிறந்த ஒரு உரையை கேட்டு மகிழ்ந்திருக்கிறோம். நம்முடைய செவிமடலை திறந்து வைத்து இன்று செவியார நெஞ்சு குளிர பட்டுக்கோட்டையை நம்ம நெஞ்சில் பதித்திருக்கிறோம். இனி ஒரு நேரம் வரும் நமக்கு பட்டுக்கோட்டையின் பட்டு மனசு என்ற நூலை அடுத்த மாதம் நாங்கள் இங்கே திரைப்படத்தை கன்னிமராவிலே வெளியிட இருக்கிறோம். மிகச்சிறந்த ஒரு பட்டுக்கோட்டையின் பட்டு மனசு என்று அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை எல்லாம், அனுபவ கீற்றுகளை எல்லாம் தந்திருக்கிறார். அது அடுத்த மாதம் முதல் வாரமோ அல்லது இரண்டாவது வாரமோ கன்னிமரா நூலகத்திலே அந்த கூட்டத்தை வைத்திருக்கிறோம். இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் பட்டுக்கோட்டையின் மனசிலே பதிந்திருக்கின்ற பட்டுக்கோட்டை. எனவேதான் பாட்டாளர் பற்றி பட்டாளர் இருக்கிறாரே நல்லியார் சென்று விட்டார் கூட அந்த நிகழ்ச்சியை பொருத்தமாக அமைத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.